வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து முருங்கைக்காய் பொரியல் சிம்பிளாக சீக்கிரமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வடசட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். சீக்கிரமாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சோம்னா. கடுகு போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். சீரகம் பொரியட்டும். சீரகம் பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை. வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறம் முருங்கைக்காய் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சால் சாப்பாட்டில் போட்டு கஞ்சி போட்டு சாப்பிடலாம். ரசம் வச்சு சாப்பாட்டில் போட்டு கஞ்சி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வச்சு சாப்பிடலாம், ரசம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இல்லை முருங்கைக்காய் மட்டும் கூட போட்டு கஞ்சி சாப்பிடலாம். முருங்கைக்காய் ஒரு 3 உருளைக்கிழங்கு இதுலேயே போடுறேன், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சாப்பாட்டில் போட்டு கடைஞ்சி சுட சுட சாப்பாடு போட்டு கஞ்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம், அதிக பொருள் தேவையில்ல. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் இப்போ வணங்கிருச்சு. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் மல்லித்தூள் 2 ஸ்பூன்.
போட்டு வதக்கி வணக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மிளகுத்தூள் போட்டு எடுத்துட்டா சூப்பரான முருங்கைக்காய் பொரியல் தயாராகும். இப்போ வெந்துருச்சு. மிளகுத்தூள் போட்டுக்குவோம். மிளகுத்தூள் போட்டால் சூப்பராக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஒரு ஸ்பூன். சாப்பாட்டில் பிணைஞ்சி சாப்பிட இது அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. கடைசியாக இறக்கும் போது கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். குழம்பே வைக்க தேவையில்லை, இதையே சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். பார்த்தீங்களா? முருங்கைக்காய் உருளைக்கிழங்கும் போடலாம். உருளைக்கிழங்கு இல்லைனாலும் பரவாயில்ல, முருங்கைக்காய் மட்டும் போட்டுக்கலாம். பாருங்கள், முருங்கைக்காய் மட்டும் போடலாம், இல்லை உருளைக்கிழங்கு மட்டும் போடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்து சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். இது செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம், எல்லோரும் சாப்பிட்லாம். பாய்.